நடத்துற பள்ளிக்கூடத்திலேயே மூன்றாவது மொழியை வச்சு பொது வெளியில அவரால பேச முடியுது அப்படின்னா, ஹேஷ்டேகால இன்னைக்கு கீழே இருக்கிற மக்கள் ஓட்டு போட்டுற மாட்டாங்கல்ல. அப்போ இதெல்லாம் இவங்களால செய்ய முடியுமா முடியாதான்றதே தெரியாம கொள்ளு தாத்தான்னு சொல்ல வேண்டிய வயசுல அப்பான்னு அவரே அவருக்கு சொல்லிக்கிறாரு. ஏன்னா கூடிய பொறுப்பாளர் சொல்றாரு, நான் சொல்றதுதான் வந்து கலெக்டரும் எஸ்பியும் கேட்கணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒண்ணு செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்ப செப்டிக் டேங்க் ஓபன்ல இருந்து அதுல விழுந்துட்டாங்க அந்த அம்மா.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர், நெறியாளர், எல்லாவற்றையும் தாண்டி மிகப்பெரிய கல்வியாளர், தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக பாதிக்கக்கூடியவர். அவங்க முனைவர் திருமதி காயத்ரி சுரேஷ் அவங்க. மேம் வணக்கம் மேம், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். மேம், அது என்ன புதுசா அப்பா ஆப் மேம்?
<laughs> தமிழை வளர்க்கிறதோட லட்சணம் தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். ஆஹ் அனைத்து பள்ளி ஆஹ் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன், இதுல வந்து பள்ளி தமிழ், அனைத்து தமிழ், பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன், அதுல வேற டீய, ஏன்னா என்ன தமிழ்நாட்டு பிள்ளைகள்லாம் அப்பான்னு சொல்லுதுன்னு சொல்லிட்டு தாத்தான்னு சொல்ல வேண்டிய, கொள்ளு தாத்தான்னு சொல்ல வேண்டிய வயசுல அப்பான்னு அவரே அவருக்கு சொல்லிக்கிறாரு. ஏன்னா அம்மான்னு ஒருத்தங்க சொல்லிட்டாங்க. எப்படி ஒரு நெரேட்டிவ் செட்டிங்ல போய் டெய்லி டெய்லி ஒரு ஷோ, டெய்லி டெய்லி ஒரு வீடியோ, ஆஹ் அவர் வந்து ஒரு யூடியூபராவோ இல்ல ஒரு நல்ல ஆக்டராவோ ஆக வேண்டியவர் வந்து தமிழக முதலமைச்சர் ஆயிட்டாருங்கிறதுக்கு அதுதான் ஒரு பெரிய எக்ஸாம்பிள். ஏன்னா எல்லாரும் அம்மாவை சொன்னாங்கன்னா அம்மாவை அடுத்தவங்க சொன்னாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவர் என்னை வந்து எல்லாரும் அப்பான்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பால வந்து அதே ஒரு ஆப்பா வச்சா நாளைக்கு நிலைச்சு நின்றோம். நீங்க அந்த அஹ் இருபத்தி மூணாம் புலிகேசியில ஒரு சீன் பார்த்திருப்பீங்க. அஹ் வந்து அப்பெல்லாம் வந்து போட்டோ கிடையாதுல்ல, ஓவியம் வரைஞ்சுதானே எதிர்கால சந்ததியினருக்கு இப்படிதான் ஒரு அரசர் இருந்தாருன்னு. அப்போ ஒருத்தருடைய முகத்தை மூடி வச்சிருப்பாங்க, ஒருத்தருடைய உடம்ப மூடி வச்சிருப்பாங்க. கேட்கும் போது சொல்லுவாரு, அஹ் ஐம்பது வருஷம் கழிச்சு நூறு வருஷம் கழிச்சு வரவனுக்கு நான் எப்படி இருப்பேன்னு தெரியாது, ஆனா இந்த ஓவியத்தை பார்த்தா இவ்வளவு பராக்கிரமசாலியா ஃபேஸ் வந்து இவ்வளவு டெரரா ஒரு அரசர் இருந்தாருன்னு தெரியும். அந்த மாதிரி ஆஹ் நாம எப்படி இருக்கோம், அந்த அப்பான்னு இவங்களை சொன்னாங்க அப்படிங்கறது நிலைச்சு நிக்கணும். ஆஹ் அதை காலை உணவு திட்டத்தை நிறைவேற்றும் போது நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு ஸ்டில் இப்ப வரைக்கும் எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்லயும் போடுவாங்க. அவர் வந்து ரெண்டு சைட்லயும் குழந்தைங்க உட்காந்து ஒரு குழந்தைக்கு வந்து இப்படி பார்த்து திரும்பி இருக்கிற மாதிரி. அதே போட்டோ உங்களுக்கு வந்து இன்னும் நல்ல ஞாபகம் இருந்தா தெரியும், எம்ஜிஆர் அதே மாதிரி வந்து சத்துணவு திட்டமா அதை மாத்தும் போது, அதாவது ஆஹ் காமராஜர் வந்து உணவு கொடுத்ததை மதிய உணவு திட்டம் வந்து சத்துணவு அப்படின்னு மாத்தி அதற்கு உள்ள வேலைகளை செய்யும் பொழுது ஃபர்ஸ்ட் அன்னைக்கு இப்படி உட்காந்து ஒரு போஸ் இருக்கும். சோ அந்த போஸை வந்து அப்படியே ரிப்ளிகா பண்ணி இதை செஞ்சிருப்பாங்க. சோ அம்மாவை ரிப்ளிகா பண்ணி அப்பாவாக்கிட்டாங்க. ஆனா அதுல கேவலப்பட்டது தமிழ் தான். ஏன்னா அதுல இருக்கிற டீயை எடுத்து பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன்ல டீயை எடுத்துட்டு அனைத்து பள்ளி தமிழை வச்சு பேரண்ட்ஸ் அசோசியேஷனை இங்கிலீஷ்ல வச்சு இதுதான் தமிழகத்துல இவர்கள் தமிழை வளர்க்கக்கூடிய லட்சணம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் இந்த அப்பா.
ஆஹ் மேம், தொடர்ந்து பள்ளி கல்வித்துறை பள்ளி மாணவர்கள் மாணவிகளுக்கு ஒரு ஒரு சேஃப்டி இல்லாத ஒரு சூழல் தமிழகத்துல இருக்கா? அது வந்து நான் தரம் மட்டும் சொல்லல, தரத்தை தாண்டி கல்வியாக இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களுடைய பாதுகாப்பாக இருக்கட்டும், பள்ளிகள்ல அந்த குறைபாடு இருக்கா? இப்ப வெளியில வந்து ஒரு துன்புறுத்தலோ அச்சுறுத்தலோ அது வேற விஷயம், ஆனா பள்ளிக்குள்ள அந்த மாதிரி ஒரு செனாரியோ இருக்கா? ஏன்னா நம்ம சமீபத்துல பார்த்தோம், விழுப்புரத்துல ஒரு சின்ன ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்னு சொல்ல, பொதுவா ஒரு ஸ்கூல்ல வந்து செப்டிக் டேங்க்ல குழந்தை விழுந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அந்த குழந்தை வந்து அந்த இடத்துல இல்ல, அவங்க ஆசிரியர் தூக்கிட்டு போன மாதிரி வீடியோ வருதுன்னு சொல்றாங்க. சோ என்ன மாதிரியான ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் இங்க பள்ளிகள்ல இருக்கு, இல்ல அதுக்கான ப்ராப்பர் மெஷர்ஸ் வந்து தமிழக அரசு எடுத்திருக்காங்களா?
இது வந்து பள்ளிகள்ல மட்டும் அந்த சேஃப்டி மெஷர்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்க அந்த குழந்தை வந்து செப்டிக் டேங்க்குள்ள விழுந்தது வேலூர்ல மாற்றுத்திறனாளி ஒருத்தங்க வந்து கவர்மெண்ட் ஆபீஸ், கவர்மெண்ட் இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் பள்ளிக்கூடங்கள், அரசு கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள், இது எல்லாத்துலயுமே இந்த டாய்லெட் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. நீங்க அதை வந்து நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ரேண்டமா செக் பண்ணி கூட பாருங்க. நமக்கு வந்து யாரையும் குறை சொல்லணும்ன்றது வந்து காழ்ப்புணர்ச்சி கிடையாது. ஆனா எப்படி இருக்குன்னு நான் வருத்தத்தோட பதிவு பண்றேன். அங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த வேலூர்ல ஒரு மாற்றுத்திறனாளி அம்மா அவங்களோட ஆபீஸ்ல டாய்லெட் சரியா இல்லாததுனால பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடமோ இல்ல ஏதோ ஒரு கட்டிடம் அங்கதான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அப்படி போகும் பொழுது அந்த வழியில இருந்த அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அங்க வந்து கட்டட வேலை ஒண்ணு செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்ப செப்டிக் டேங்க் ஓப்பன்ல இருந்து அதுல விழுந்துட்டாங்க அந்த அம்மா. ஆஹ் இது வந்து ஒரு நான் ரெண்டு ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் அந்த ஆட்சியில தான், அது மறுக்கிறதுக்கு இல்ல. சோ இது வந்து ஒரு சைடு பார்த்தா இவர்களுடைய இன்ஃப்ரா வந்து இன்னும் நாலு வருஷங்களாகியும் பள்ளிக்கூடங்களை டெவலப்பே ஆகல. நீங்க தரத்தெல்லாம் விட்டுடுங்க. நம்ம சொல்றது குழந்தை முதல்ல போனா எப்ப பாத்ரூம் வந்தாலும் ஒரு குழந்தைக்கு பாத்ரூம் போக முடியணுங்க. ஒரு ஏஜ் அட்டன் பண்ண ஒரு குழந்தை இருந்தா அப்படின்னா ஒரு பேடு மாத்துறதுக்கு, நான் ஓப்பனா இங்க பேசுறேன், எனக்கு அதுல வந்து வருத்தம் இல்லை, ஆனா புரிஞ்சுக்கணும். நீங்க யோசிச்சு பாருங்க, காலையில இருந்து ஒரு பேடு மாத்துறதுக்கு ஒரு குழந்தையால அரசு பள்ளிக்கூடத்துல முடியுதான்னு நீங்க பாருங்க, அந்த வசதி இருக்கான்னு பாருங்க. அப்போ எவ்வளவு வந்து ஒரு இன்ஃபெக்ஷனை, எவ்வளவு வந்து நோயை பரவுறதுக்குள்ள இடமாக இந்த பள்ளிக்கூடங்கள் இருக்கு. ஒரு இயற்கை உபாதையை அடக்கி வைக்கிறது மூலமா எவ்வளவு பிரச்சனை வருது. அப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை.
படிக்கிறதுக்கு தரம் இல்லாம உங்களுக்கு மன ரீதியாக ஒரு பிரச்சனை. சேஃப்டி ரீதியா நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு இந்த அரசு இயந்திரம் வந்து ஒரு மிகச்சிறிய அளவுக்கு அரசியல்வாதிகளுக்கு அந்த திறமை இல்ல இப்ப இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா எங்க டெண்டர், எங்க காசு, எங்க கமிஷன். நேத்திக்கு எனக்கு நான் வந்து ஒரு கேப்ல வந்தேன். அந்த டிரைவர் சொல்றாரு, என்னுடைய பகுதியில கவுன்சிலர் ஒருத்தங்க செலக்ட் பண்ணாங்க மேம், அவர் நான் அறிஞ்சு சைக்கிள்ல போயிட்டு இருந்தாரு. இன்னைக்கு இந்த இந்த நாலு வருஷத்துல அவர் சொல்றாரு, இந்த நாலு வருஷத்துல ஆறு கிறிஸ்டா கார் அவங்க வீட்டுல இருக்குது மேம். கண்ணுக்கு முன்னாடி நாங்க பார்த்த வளர்ச்சி எப்படி ஒரே இதுல ஓவர் நைட்ல ஒபாமாவாக முடியும்? சைக்கிள்ல போய்கிட்டு இருந்தவர், கவுன்சிலரா இருந்தவர், நாலு வருஷத்துல ஒருத்தருக்கு வந்து ஆறு கிறிஸ்டா கார் வாங்க முடியுது அப்படின்னா அது எந்த அளவிற்கு இங்க வந்து லஞ்ச லாவண்யம், கமிஷன், ஆஹ் ஒரு கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா நான் இதை ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க பாத்திருப்பீங்க தர்மபுரியில ஒரு மாவட்ட லெவல்ல இருக்கக்கூடிய பொறுப்பாளர் சொல்றாரு, நான் சொல்றதுதான் வந்து கலெக்டரும் எஸ்பியும் கேட்கணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இங்க அராஜகம் ஒரு சைட்ல போய்கிட்டு இருக்குது. இந்த அரசியல்வாதிகள் தான் இப்படி இருக்காங்க அப்படின்னா அதை அதிகாரிகள் மிகப்பெரிய அளவுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க மயிலாடுதுறையில ஒரு கலெக்டர் வந்து பேசுறாரு, ஒரு மூன்றரை வயசு குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்திலேயே அவ்வளவு தூரம் வந்து ஒரு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு முகத்துல எல்லாம் அவ்வளவு அடி காயங்களோட உயிருக்கு காப்பாத்திருக்காங்கன்னு அவர் சொல்றாரு. அந்த குழந்தை மேலையும் தப்பு இருக்குது. ஏன்னா அந்த குழந்தை வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அவர் மூஞ்சில துப்பிச்சான். ஆஹ் அதனால வந்து நம்ம இவங்க சைடையும் பார்க்க வேண்டியிருக்கு. பெற்றோர்களுடைய வளர்ப்பு எப்படி இருக்க வேண்டியிருக்கு. உண்மையிலேயே பெற்றோர்களுடைய வளர்ப்பு சரியில்லை, பெற்றோர் சரியில்லை, இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுங்களை எல்லாரையும் ஆளுங்கட்சி ஆக்கி இருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. நம்ம பிள்ளைக்கு எதிர்காலம் எதுன்னு சரியா கணிக்க முடியாம நீட்டு உத்தரவை ஒரே சைன்ல மாத்துவேன்னு சொல்லி சொன்னான்னு ஒருத்தர் ஓட்டு போடுறது, ஆஹ் என் பிள்ளைக்கு வந்து பள்ளி கல்வி கடனை வந்து கழிக்கலாம்னு சொல்லி ஓட்டு போடுறது, என்னுடைய நகை கடனை சொன்னார்ல, நகையை நீங்க கொண்டு போய் அடகு வைங்க, நீங்க வந்த நாங்க வந்த உடனே தள்ளுபடி செய்யறோம்ட்டு. அப்போ இதெல்லாம் இவங்களால செய்ய முடியுமா முடியாதான்றதே தெரியாம அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்கல்ல. அப்ப பெத்தவங்க சரியில்லை தானே. ஒரு கலெக்டர் பேசக்கூடிய பேச்சா இது? ஒரு மாவட்ட ஆட்சியர் அப்படிங்கிறது அந்த மாவட்டத்தையே ஆளக்கூடிய ஒரு நபர். அப்ப அந்த மாவட்டத்தை ஆள் ஆளக்கூடிய ஒரு நபர் எவ்வளவு பொறுப்புணர்வு இல்லாம தான் ஒரு அதிகாரி, நாம என்ன பேசினாலும் மத்தவங்க அடங்கி போவாங்கன்றதுல தானே பேசுறாரு. அப்போ இங்க அதிகார மையங்கள் எல்லாமே ஒரு ஆணவத்தோட நான் இதுதான், நான் தான் இப்படிதான் அப்படின்னு செய்யக்கூடிய அளவுல இன்னைக்கு இருக்குது இல்ல. ஆஹ் இது இங்க வந்து குழந்தைகளுக்கு மட்டும் பாதுகாப்பின்மை இல்ல, எதிர்த்து கேட்கிற யாருக்குமே இங்க பாதுகாப்பு இல்ல. தான் உண்டு தான் வேலை செய்ய உண்டுன்னு இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு இல்ல. எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து ஒரு பாதுகாப்பற்ற இல்ல ஒரு அச்சத்தோட வாழக்கூடிய, உள்ள இருக்க வேண்டியவெல்லாம் வந்து அச்சம் இல்லாம இருக்கிறான், ரவுடித்தனம் பண்றவன் எல்லாம் அச்சம் இல்லாம இருக்கிறான். ஆனா நார்மலா வாழக்கூடியவங்க எல்லாரும் அச்சத்தோடையும் பயத்தோடையும் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
Hashtag T V K for T N.
<laughs> ஆசைப்படுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது இல்லைங்க. அந்த ஆசையை தடுக்கிறதுக்கு யார் இருக்காங்க சொல்லுங்க பாப்போம். நான் வந்து ஒரு அரவிந்த் சாமி அவர்களுடைய ஒரு காணொளி ஒண்ணு பார்த்தேன். ஆனா இது கரெக்டா இது மேட்ச் ஆச்சு. நீங்க சொல்லும் போது எனக்கு அது ஞாபகம் வந்து, அவர் சொல்றாரு, நான் வந்து ஒரு நல்ல நடிகன் அப்படின்னு நினைச்சு இருக்கிறதுனாலேயே நான் நல்ல கவர்னன்ஸ கொடுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து எனக்கு அப்படி கொடுக்க முடியும்ன்றது எப்படி ஒரு நம்பிக்கை வருது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இது இது வந்து த தனி, அது தனி. இது வந்து நீங்க நடிக்கிறீங்க, அதுவும் உண்மை இல்ல, நீங்க நடிக்கிறீங்க. எனக்கு இந்த இத இந்த சீக்வன்ஸ சொல்லும் போது ரெண்டு ஞாபகம். ஒண்ணு வந்து இந்த சந்தானம் படத்துல வந்து சொல்லுவான், யாரோ இவருடைய தலைக்குள்ள புகுந்து நீ டாக்டர்னு புரிய வச்சிருக்காங்கன்னு, அந்த மாதிரி நாளைய முதல்வர் அப்படின்னு அப்படியே மண்டைக்குள்ள புகுந்து வச்ச மாதிரி இருக்குது.
வச்சிருக்காங்க.
ஆனா அவர் போகின்ற பாதை கரெக்டா இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவருக்கு யங்ஸ்டர்ஸோட பல்ஸ் தெரியுது. என்னைக்குமே இவங்க விசில் அடிச்சு போஸ்டர் ஒட்டுறதுக்கு நமக்கு பின்னாடி நிக்க தயாரா இருப்பாங்கன்னு நினைக்கிறாரு. அதனாலதான் தான் மூன்று மொழி படித்தும் பல மொழி படித்தும் தம் பிள்ளை இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிச்சாலும் தமிழகத்துக்கு வந்து மூன்றாவது மொழி தேவையில்லைன்னு அவர் நடத்துற பள்ளிக்கூடத்திலேயே மூன்றாவது மொழியை வச்சு பொது வெளியில அவரால் பேச முடியுது அப்படின்னா, தனக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாரும் தொண்டர்கள் இல்ல, admk dmk ல இருக்கிற மாதிரி அடிமைகள். சோ அந்த அடிமைகள் நம்ம எது சொன்னாலும் கேட்பாங்கன்ற ஒரு எண்ணத்துல இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி ஒரு நான் செஞ்ச ஒரு விஷயத்த அடுத்தவங்க செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறது. இன்னொன்னு வந்து இந்த படம் எனக்கு மறந்து போச்சு, பிரகாஷ் ராஜ் வந்து ஒரு ஹீரோவா நடிப்பாரு. அந்த படத்துல வந்து அவ அந்த அந்த பிளைட் ஹைஜாக் பண்ணுவாங்க.
ம்.
பக்கத்துல உட்கார்ந்து ஒரு சொல்லுவாரு, யோ நீ போய் காப்பாத்தியா, யோ ஒரு சத்தமாவது குடியா, அப்ப இதுவும் பொய்யா இதுவும் பொய்யா அப்படிம்பாரு. அந்த மாதிரி நீங்க படத்துல சர்க்காரா நடிச்சிருக்கலாம், படத்துல வந்து நல்லவரா வல்லவரா நடிச்சிருக்கலாம். ஆனா நீங்க அதோட திறமை வேற, ஒரு நாட்டை ஆள்வதற்கு நமக்கு இருக்கக்கூடிய திறமை வேற. ஏன்னா இப்பயே நீங்க சொல்லக்கூடிய கொள்கைகள் எல்லாமே ஒரு மசாலாவா இருக்கு, உங்களுக்கு தெளிவா பார்வையே இல்லை.
ம்.
நீங்க நாளைக்கு ஜெயிக்க கூட செய்யலாம், ஒரு நாலு எம்எல்ஏ கூட வரலாம், அதுக்காக உங்களுக்கு திறமை இருக்குன்னு எங்களா என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் இதுவும் அதுவும் சரின்னு நீங்க சொல்ல முடியாது. இது சரி இது தவறு அப்படின்னு ஒரு நிக்கணும்.
இது தவறு.
நீங்க ஒவ்வொரு தடவையும் அவர் பேசும்போது பாருங்க, மாமரத்துல ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்து தான்.
ம்.
மத்திய அரசு ஒண்ணு, மாநில அரசு ஒண்ணு. தேசியமும் திராவிடமும் ஒன்னா இருக்க வாய்ப்பே இல்லை. அவர் சொல்றாரு தேசியமும் திராவிடமும் ஒண்ணு அப்படிங்கிறாரு. அவர் மூணு மொழி படி படிச்சிருக்கிறாரு, அவர் புள்ள படிச்சிருக்குது. ஆனா ஆஹ் மக்கள் வந்து ரெண்டு மொழி படிச்சா போதும்னு சொல்றாரு. இப்படி நிறைய கருத்துக்கள். பெரியாரை வந்து நான் ஏத்துக்கிறேன், ஆஹ் கொள்கை தலைவராக நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா அவரோட கடவுள் மறுப்புன்னு, அவரோட கொள்கையிலேயே மிகப்பெரியது வந்து கடவுள் மறுப்பு தான். அந்த கடவுள் மறுப்பை நீங்க ஏத்துக்கல அப்படின்னா அப்ப அவர் வந்து காவிரி கரையில நான் இப்படி இருந்தேன்னு சொல்றதை அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரா? அதே மாதிரி இருக்கணும்னு அக்செப்ட் பண்ணிக்கிறாரா? இல்ல பெண்கள், அதாவது பெண் உரிமைன்னு நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு பெண் எதை செய்ய முடியாதோ அதை செய்ய முடியாமல் இருப்பதற்கு அவளுக்கு உரிமை இருக்கணும்னு. அதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் பொன்னுரிமை. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு ஆண் மாதிரி பாய்கட் பண்ணிக்கோ, பேண்ட் ஷர்ட் போட்டுக்கோ, யூட்ரஸ வந்து அறுத்தெறிஞ்சிரு, இதெல்லாம் தான் நீங்க சொல்ற பெண்ணுரிமை. அந்த பெண்ணுரிமையை இவர் அக்செப்ட் பண்றாரா? இப்படி நிறைய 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 முரண்கள் இருக்குது. அந்த முரண்களை எல்லாம் நீங்க வந்து ஒட்டு மொத்தமா ஒரு கலவையாக்கி குடுக்குறீங்க. அதை உன் எய்தாப்புல நின்னு தொண்டன்னு நிக்கிறவன் கேள்வி கூட கேட்பாரற்று போய் ஏற்றுக்கிறான். அப்போ ஒரு தலைவன் தன்னுடைய தலைமுறையை சரியாக வழி நடத்தல அப்படின்னா நீ எப்படி சிறந்த தலைவனாக இருக்க முடியும்? இதுதான் நான் பாக்குற ஒரு விஷயம். சோ டிவிகே ஃபார் டிஎன் வந்து ஃபார் டிவிகே என்ன வேணா நீங்க ஹேஷ்டேக் போட்டுக்கலாம். அந்த ஹேஷ்டேகால இன்னைக்கு கீழே இருக்கிற மக்கள் ஓட்டு போட்டுற மாட்டாங்கல்ல. உன்னுடைய ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க. உன்னுடைய ரசிகர்கள்லயே இன்னைக்கு பல்வேறு கட்சியில இருந்து இருக்கக்கூடியவங்க பிரிஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தடவையும் இவர் வந்து இந்த கட்சியில சேர்ந்தாரு, டிவிகேல இருந்து ஏடிஎம்கேல இருந்து சேர்ந்தாங்க, பிஜேபியில இருந்து சேர்ந்தாங்க, இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? இது எப்படி அப்படின்னா ஒரு ஒரு கட்சி உருவாகி வளரும் போது நான் பாக்குற விஷயம், நீங்க அங்க இங்க இருந்து யார் போயிருக்காங்கன்னு பாருங்க. யாரு போனாங்களோ அவர்கள் மூலமாக தான் அந்த கட்சிக்கு ஆட்கள், ஏன்னா அவங்களோட அக்ரிமெண்டே அப்படிதான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ராஜீவ் காந்தி நாதாக்கால இருந்து போனாரு.
ஆமா,
போகும்பொழுது பாருங்க எவ்வளவு எதிராக, அதாவது நாமெல்லாம் சொல்ல தயங்கிய, நம்ம வந்து கருணாநிதியை பார்த்து நீ சர்க்கரை நாற்காலியில உட்கார்ந்துட்டு வந்திருக்கிறாருன்னு நம்ம யாருமே அவரை சொல்ல மாட்டோம். ஏன்னா நமக்கு மரியாதை தெரியும், அவருடைய கருத்தை கருத்தியலாக எதிர்கொள்வோம்.
கண்டிப்பா.
ஆனால் பர்சனலா அவ்வளவு தூரம் இறங்கி அடிச்ச ராஜீவ்காந்தி தன்னுடைய பதவிக்காகவும் இல்ல வேறு சில காரணங்களுக்காகவும் அங்க போய் இணைஞ்சாரு. இன்னைக்கு அவர் என்ன பண்றாரு, அங்க இருந்து ஆளை கூட்டின்னு வராருன்னு சொல்றாங்க. இதே மாதிரி பிஜேபியில இருந்து ஏடிஎம்கே போய் ஏடிஎம்கேல இருந்து தாவைக்காவுக்கு போனவர்கள் இன்னைக்கு அந்த ரெண்டுத்துல இருந்தும் ஆளை ஒத்தொத்தரையா கூட்டிட்டு வரேன், நான் இத்தனை பேரை கூட்டிட்டு வரேன் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட்ல தான் போய் சேரவே செய்வாங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அவர்கள்லாம் எவ்வளவு நாள் ஸ்டிக்கா இருப்பாங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம இவரை பேசும்போது ஒரு நேத்திக்குன்னு நினைக்கிறேன், பிறந்த நாள் விழால பேசும்பொழுது முதல்வர் பேசுறாரு, இதெல்லாம் செய்யறதுக்கு நாங்க என்ன ஏடிஎம்கேயா, நாங்க dmk அப்படின்னு சொல்றாரு. உங்க dmk ல எத்தனை பேருக்கு நீங்க அஹ் அமைச்சர் பதவி கொடுத்திருக்கீங்க, அவங்க எல்லாம் எங்க இருந்து வந்தவங்க? அப்போ உங்க கட்சியில திறமையானவங்களே இல்லையா? நீங்க முப்பத்தஞ்சு அமைச்சர்ல பத்து அமைச்சர் கிட்டத்தட்ட ஏடிஎம்கேல இருந்து வந்தவங்க தானே.
ஆமா.
dmk ல இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு அவங்க எல்லாம் திறமையானவங்களாகவே தெரியலையா? அப்போ நாங்கெல்லாம் ஏடிஎம்கே இல்லையான்னா அங்க வந்து சோத்து பிண்டங்களா உட்கார்ந்து இருந்தவங்களுக்கு உடம்பு கூசாது. நாம ஒரு இடத்துல இருந்தானே இன்னொரு இடத்துக்கு வந்தோன்ட்டு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, காசுக்காகவும் பதவிக்காகவும் பொருளுக்காகவும் மாறுகிறவர்களுக்கு இந்த மாதிரி எந்த கட்சியிலயுமே அந்த மாதிரி அவர்களுக்கு பிடிப்பு இருக்காது. நான் அது வந்து பிஜேபியோ டிவிகேவோ டிஎம்கேயோ ஏடிஎம்கேயோ இல்ல, ஒரு கட்சி வந்து ஒரு ஒரு நிலையான கொள்கை அப்படின்னா எனக்கு பதவி கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும், பொறுப்பு கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும், என்னுடைய கொள்கை இது அப்படின்னு நீங்க டிசைட் பண்ணீங்கன்னா அந்த கொள்கையில நீங்க பயணிப்பீங்க.
தொடர்ந்து இனி இது போல் விஷயங்களை நிறைய பேசலாம் மேம். நன்றி, வணக்கம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.